வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் நிர்மலா. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் வச்சு நம்ம வந்து ஒரு ஹெல்தி ட்ரிங்க்கு பாயாசம் அப்படின்னு சொல்லலாம், அதுதான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு பாதாம் பிசின் வந்து எடுத்து அதை நான் ஊற போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவல் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் ரெண்டு, அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்ஸ் ரெண்டு, பிஸ்தா பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி திராட்சை வந்து உலர்ந்த திராட்சையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வால்நட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் வந்து இங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், அதே மாதிரி அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து தேங்காய் அது எல்லாமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு பாதாம் பிசின் வந்து ஒரு கப்பில் போட்டுக்கலாம். இது ஊற வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஜூஸு அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். இப்போது ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்க அவலும் எடுத்து போட்டுக்கிறேன். அரை கப் தான் வந்து நாட்டு சர்க்கரை போ அதோடு போட்டு அரைச்சேன். இன்னும் அரை கப்பையும் நான் வந்து இதுக்குள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போது நம்ம இந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இதோட என்ன பழம் வந்து போடுறதுக்கு விருப்பமோ அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு ட்ரிங்க்கு மாதிரி தான், நம்ம வந்து குடிக்கிறது தான். அதனால் வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும், அப்படி இல்லை ஸ்பூன் மாதிரி வேணும், அள்ளி சாப்பிட்ற மாதிரி வேணும் ஸ்பூனில் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு ஊற்றிக்கோங்க. ஒயிட் சுகர் வேணும் அப்படின்னா ஒயிட் சுகரும் கூட போட்டுக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்தி ட்ரிங்க், கரெக்ட் தானேம்மா?
இது நான் வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங்க்கு வச்சிட போகிறேன். கொஞ்சம் கூலிங்காக குடித்தா அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இதில் இன்னும் கொஞ்சமே நான் வந்து தண்ணி சேர்த்திக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே தேங்காய் வந்து நீங்கள் தேங்காய் பாலாக சேர்த்திக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து போட்டு அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் தேங்காய் பாலாக கூட சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அதை வந்து கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸு பழம் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் பழம் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான பாதாம் பிசின் வச்சு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thangamahal You tube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.